நாம தான் எல்லா தொகுதியும் வெளில போகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டே பழனிசாமி இப்போ என்ன இப்போ என்ன கேட்குறாரு மத்திய அரசில் பதினாலு வருஷம் இருந்தீங்களே திமுக என்ன சாதிச்சதுன்னு கேட்குறாரு பல முறை இதற்கு நான் மதிவு சொல்லியிருக்கேன் முதல்ல பழனிசாமி அவர்களுக்கு பணியோடு கேட்குறேன் காலையில் எழுந்திருச்சோன்னா பத்திரிக்கை படிங்க பழனிசாமியால எந்த சாதனையாவது சொல்ல முடியும் இப்போ ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கும் போதெல்லாம் அதிமுக ரெண்டே ரெண்டு தான் செஞ்சோம் செய்யும் ஒண்ணு திமுக ஆட்சி நடந்துட்டு இருந்தா அதை கலைக்க சொல்லுவாங்க இல்லைன்னா தங்கள் மீதான ஊழல் வழக்குகளை வாபஸ் வாங்க சொல்லுவாங்க இப்படிப்பட்டவங்க நம்மளை பார்த்து கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கு தினமும் அமாவாசை எப்பன்னு கேலண்டரை பார்க்குற அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உலரிட்டிருக்காரு ஸ்டாலின் உலர்றாரு ஸ்டாலின் பிரதமர் கனவுல இருக்கிறாரு அதுக்கு வழி இல்லைன்னு உளரிட்டிருக்காரு பழனிசாமி அவர்களை திமுக பிரதமர்களை உருவாக்குகிற இயக்கம் திமுக குடியரசுத் தலைவர்களை உருவாக்குகிற இயக்கம் ஒன்றியத்தில் ஜனநாயகம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுத்தின இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் வரலாறு நீங்க என்ன கனவுல இருந்தீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் பாஜக சொல்றது நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்றத்துக்கு தேர்தல் வந்துடும் இளவு காத்த கிளி மாதிரி இருந்தார் பழனிசாமி அவர் வதந்தி கிளப்பின மாதிரி எதுவும் நடக்கல அதனாலதான் இப்ப வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறார் அம்மையால் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லா தேர்தலிலும் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிற பழனிசாமி அவர்களை அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மாபெரும் வெற்றி பெறும் பார்த்துக்கிட்டே இருங்க உங்ககிட்ட இருக்கிற தொகுதிகளை சேர்த்தே பறிக்க போறோம் அடுத்து என்ன பேசுறாரு அதிமுகவை அழிக்க நினைச்சவங்க அழிஞ்சு போவாங்கன்னு சவடால் விடுகிறாரு அதிமுக அழிக்க வெளியிலிருந்து யாரும் வர தேவையில்லை அதுதான் நீங்களும் பன்னீர்செல்வமும் தினகரனும் அதை போட்டி போட்டு கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்புறம் என்ன சந்தேகம் அதுல சந்தேகம் வேண்டாம் அடுத்து விவசாயுடைய கஷ்டங்களை பத்தி ஸ்டாலினும் உதயநிதியும் பேசலன்னு நீலிக்கணிர் வடிச்சிருக்கிறார் பழனிசாமி விவசாயிகள் ஆட்சியில மாதிரி கஷ்டத்தில் இருந்தா தானே அவங்களை கஷ்டங்களை பேசுவாங்க கழக ஆட்சிகளை விவசாயிகள் மிக மிக மகிழ்ச்சியா இருக்காங்க பழனிசாமிக்கு உண்மையிலே உழவர்கள் மேல அவ்வளவு அக்கறை இருக்குன்னா இப்போ ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடுகிற உழவர்களுக்காக ஏன் பழனிசாமி பேசல அவங்களுக்காக ஏன் கண்ணீர் வடிக்கல அதுக்கு காரணமான மோடியை ஏன் விமர்சிக்கல மூணு வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்து உழவர்கள் வயிற்று அடித்தது ஒன்றிய பாஜக அரசு ஒன்றரை வருஷம் ஒன்னரை ஆண்டுகள் தலைநகர் டெல்லியில் தங்கி போராடினாங்க விவசாயிகள் அவங்க தெரிவிச்ச எதிர்ப்பினால்தான் பின்வாங்குச்சு பாஜக அரசு அப்ப பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தது ஒன்றிய அரசு ஆனா அதையும் கடந்த ஓராண்டு காலத்தில் நிறைவேத்துல எனவேதான் மீண்டும் டெல்லியில உழவர்கள் போராட்டம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு அவங்க மேல இறக்கமற்ற வகைகளை தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு எதிரி நாட்டு பயங்கரவாதிகள் மாதிரி மோடி அரசு சொந்த நாட்டு உழவர்களை பழி வாங்கினப்போ இந்த பச்சை பொழி பழனிசாமி எங்கே போனார் உழவர்களுக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணார் இந்த பழனிசாமி மூணு வேளாண் சட்டங்களில் எந்த பாதிப்பும் இல்லை பாதிப்பு இருக்கிறதா சொல்றவங்க கூட நான் விபவதிக்க தயார் இந்த சட்டம் வந்தா தமிழ்நாட்டு விவசாயிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வியாபாரம் செய்யலான்னு கப்சா விட்டவர் பழனிசாமி போராடின விவசாயிகளை அவங்க விவசாயிகளே இல்ல புரோக்கர் சொன்னார் ஆக விவசாயிகளை புரோக்கர் சொன்ன அரசியல் புரோக்கர் தான் பழனிசாமி அப்படிப்பட்டவர் இன்னைக்கு விவசாயிகளுக்காக நீளிக்க வடிக்கிறார் பழனிசாமி அவர்களை திமுக ஆட்சியில தான் வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறைக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறோம் மூணே ஆண்டுகளை ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்புகளை கொடுத்திருக்கிறோம் நீங்க கஜானாவே தூருவார் நீங்க நாங்கள் டெல்டா மாவட்டங்கள்ல கால்வாய்களை தூர்வாரி காவேரி கடமடைக்கும் கொண்டு சேர்த்தோம் உணவு அமைச்சர் இங்க இருக்காரு சக்கரபாணி ஒவ்வொரு ஆண்டும் கொள்முதல்ல சாதனை பண்றோம் வேளாண் துறை சார்பில் கண்காட்சி திருவிழா சங்கமம்னு நடத்தி உழவர்கள் உள்ளத்துல நம்பிக்கையை விதைக்கிறோம் மண்ணும் செழிக்குது மக்களும் செழிக்கிறாங்க இதுதான் திராவிட மாடல் ஆட்சி உழவர்களுக்கு துரோகம் செஞ்ச மாதிரியே குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து வாக்களித்து சிறுபான்மை இஸ்லாமிய சகோதரருக்கு துரோகம் செஞ்சார் பழனிசாமி